ஆக்சுவலி ஒரு பொண்ணை வந்து எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்கானுங்க. ஸோ அந்த பொண்ணு எவ்வளோ வலிச்சு இறந்துருப்பாங்க, அந்த வலியை வந்து அவங்களுக்கு காட்டணும். ஈஸியாக தூக்கில் போட்டுட்டோம்னா அஞ்சு நிமிஷம் வலி அவங்களுக்கு. நான் ponniyinselvan ஆடிஷன் ஆடிஷன்லாம் வந்து சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப லாங்ல நின்றுருப்பாங்க. நான் அந்த வெயில நின்னங்க ரெண்டு மூணு நாள். இப்போ நார்மலாக ஒரு பஸ்ல போகிறோம், அங்கே ஒரு அப்யூஸ் நடக்குது. ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம், அங்கேயும் அப் அப்யூஸ் நடக்குது. ஒரு நார்மலாக ஒரு குழந்தை வா ரோட்ல விளையாடுது, அங்கேயும் அப்யூஸ் நடக்குது. ஸோ இந்த இடத்துல மட்டும் தான் நடக்குதுன்னு இல்லை, நம்ம எப்படி இருக்கோம்.
info four Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்துட்டு நிறைய பேர் புது கம்மர்ஸ் வந்துட்டு நம்ம தமிழ் மூவில நடிக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த வகையில இப்போ வளர்ந்து வர நடிகை நம்ம கூட இருக்காங்க. அவங்க பேரு தமிழரசி. அவங்க கிட்ட பேசலாம் வாங்க. வணக்கம்க்கா.
வணக்கம்.
அஹ் நீங்க எந்த ஊரு, எப்படி சென்னை வந்தீங்க, ஃபர்ஸ்ட் வாய்ப்பு எப்படி கிடைச்சது அப்படின்றத சொல்லுங்க.
ஆக்சுவலி நான் வரும்போது ஃபோர் இயர்ஸ் முன்னாடியே வந்தேன். வரும்போது ஃபர்ஸ்ட் டைம் அம்மா கூட தான் வந்தேன். சென்னையில் வரும்போது அம்மா கூட தான் வந்தேன். யாரோட கான்டாக்ட்ஸும் இருக்காது, சுத்தமாக இருக்காது. ஸோ அவங்களோட எங்கள் அம்மாவை மட்டும் தான் நம்பி ஒரு சான்ஸ்க்காக நான் வந்தேன். வந்து வந்த இடத்துல ஒரு ஹாஸ்டல் கண்டுபிடிச்சி தேடி தங்கி அப்படியே ஆஸ் யூஷுவலாக எதுவும் தெரியாதவங்க ஸ்டார்டிங்கில் எப்படி கண்டுபிடிப்பாங்களோ அப்படிதான் நான் ஒவ்வொரு ஆஃபீஸாக ஏறி இறங்கி அப்படிதான் கான்டாக்ட் கிடச்சி அப்படிதான் ஒரு திறமைகள் நம்பி ஒரு வாய்ப்பு வரும் இல்லையா, அந்த மாதிரி வந்து என்னோட படிகள் மெல்ல மெல்ல ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சது.
இப்போ வந்துட்டு ஒரு பொண்ணு சினி ஃபீல்டுக்குள்ள போறா அப்படின்னு சொன்னா வீட்ல ரொம்ப எதிர்ப்பு அதிகமா இருக்கும். உங்களுக்கு எப்படி வீட்டு சைட்ல இருந்து ரொம்ப சப்போர்ட்டா, நீங்க கேட்ட உடனே சரி போலாம், நீங்க நீங்க போய் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்களா, இல்ல எந்த மாதிரியான எதிர்ப்புகள்லாம் உங்களுக்கு வந்தது?
எங்கள் அம்மா கண்டிப்பாக கிராமத்தில் இருக்காங்கனாலே ஆக்சுவலி ஒரு பொம்பளை பிள்ளைக்கு வந்து கண்டிப்பாக ஒரு கண்ட்ரோல் பண்ணுவாங்க, ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை நம்ம மு எங்கேயுமே இல்லைன்னு மட்டும் சொல்ல முடியாது. அம்மா அதே மாதிரி தான் எனக்கும் பண்ணாங்க. பட் நான் என் மனசில் என்ன இருக்குது அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ அவங்க வந்து சரி என் பொண்ணை வந்து கரெக்டாக பண்ணுவா, கண்டிப்பாக பண்ணுவான்ற ஒரு நம்பிக்கையில தான் வந்து சரி எங்கள் அப்பாவை கன்வின்ஸ் பண்ணி, எங்கள் அம்மா தான் ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து அடித்தளமே. ஸோ எங்கள் அம்மா தான் இதுக்கு பேக்ரவுண்டு, என்னோட என்னோட பேக் போன் எல்லாமே எங்கள் அம்மா தான். அவங்க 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 நினச்சனால தான் நான் இந்த இடத்துக்கு வந்து இவ்வளோ நாள் ஸ்ட்ரகிள் பண்ணி ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
நீங்க வாய்ப்பு தேடும் போது உங்களோட முதல் படம் கிடைச்ச தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஆ ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க, சொல்ல முடியாது அந்த ஹாப்பியெல்லாம்.
எப்படி இருக்கும் ஆக்சுவலி நம்ம லைஃப்ல எல்லாருக்கும் ஒரு ஒரு ஒண்ணுதான் அப்படின்ற ரொம்ப பெருசா இருக்கும். அதுக்கு கீழே சப் அந்த மாதிரி நிறைய இருக்கும்ல. அந்த டாப் கார்னரை வந்து நம்ம அடையும் போது, அதுல இருந்து சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைக்கும் போது, நம்மள ஒரு ஃப்ரேம்ல நம்ம பார்க்கும் போது அதுல இருந்து வர சந்தோஷம் வந்து எல்லாத்தையும் சாதிச்சிட்ட மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஆமா,
இப்போ சொந்த ஊர்ல இருந்து சென்னை வந்து அதுவும் சினிமால நடிக்கணும் வர பெண்களும் சரி ஆண்களும் சரி நிறைய நிறைய ஸ்ட்ரகிள்ஸை வந்துட்டு ஃபேஸ் பண்றாங்க. அப்படி உங்க லைஃப்ல நீங்க ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ்லாம் என்னென்ன?
என் லைஃப்ல நிறைய ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பசி மட்டும்தான். அதை வந்து சொல்லணும். ஏன்னா நிறைய நாள் வந்து நான் சாப்பிடாம தூங்கியிருக்கேன், சாப்பிடாம ட்ரை பண்ணியிருக்கேன், பசியில் அழுதுருக்கேன். எதுவுமே வந்து வீட்டில் காட்டிக்க கூடாது இல்லையா? ஸோ வந்துட்டு அப்படியே நான் அது அது அதுதான் ஃபர்ஸ்ட் நான் ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள் வந்து. செகண்ட் வந்து மணி. ஒரு ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு போகலைன்னா உங்களை உள்ளே விட மாட்டாங்க. நல்ல ஒரு க்ளாத்ஸ் இல்லைன்னா உள்ளே விட மாட்டாங்க. நல்ல ஒரு லுக்ஸ் இல்லைன்னா அவங்கள பார்க்க மாட்டாங்க. திறமை மட்டும் இருந்தால் கண்டிப்பாக நடக்காது. நம்மளோட அவுட்ஃபிட்டு ஒன்று இருக்குது. ஸோ ஆள் பாதை ஆடை பாதைன்னு இல்லையா, அது சும்மா சொல்லலை. ஸோ அது அதுக்கெல்லாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ஓகே, இப்போ இவ்ளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, ஃபர்ஸ்ட் சான்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்றப்போ அது வந்துட்டு யார் மூலியமா கிடைச்சது? நீங்க ஆடிஷன்ஸ் அட்டன் பண்ணீங்களா? எந்த மாதிரி இருந்தது அந்த ஆடிஷன்ஸ்?
ஆடிஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும். அந்த ஆடிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா லைக் நார்மலான லாஜிக்கல் ஒரு டைலாக்ஸ் தான் இருக்கும். அதை நீங்கள் எப்படி எந்தெந்த வேலை கன்வே பண்ணுறீங்க, அதை எப்படி கொண்டு போய் சேர்க்குறீங்க ஃப்ரேமில், அண்ட் then உங்களோட டிஃப்ரெண்ட் ஃபேஸஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத வந்து அவங்க மெஷர் பண்ணுவாங்க. அது ப அதை அதன்படி உங்களோட ஆக்டிங்கும் உங்கள் ஸ்கில்ஸ் இப்படி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு ஓகே இவங்க இதுக்கு சூட்டபுளாக இருப்பாங்க அப்படின்னு ஒரு அவங்களோட கணிப்பு இருக்கும். அப்படிதான் எனக்கும் நிறைய ஆடிஷன்ஸ் வந்தது. நான் நான் இப்போ நல்லா பண்ணேன். அப்படி பண்ணி சூஸ் பண்ணாங்க. சூஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஃபியராக இருக்கும். இப்போ ஒரு ஒருத்தவங்க நமக்கு முன்னாடி போகும்போது அடுத்தது நம்ம அப்படின்னு நினைக்க நினைக்கிறப்ப ரொம்ப ஐயோ அடுத்து நம்ம தானே எப்படி பேச போகிறோம் அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தை காட்டிக்காம ஜஸ்ட் டேக் ஆன் ஆகும்போது ஆக்ஷன் அப்படி சொல்லும் போது நம்ம அந்த ரியாலிட்டியாக அதை மாறணும். அந்த கேரக்டரை நம்ம மாறி நம்ம நடிக்கணும். அப்போ நமக்கான வெற்றி அடுத்தபடி நம்ம அந்த வேலையை வந்து கரெக்டாக செய்கிறோமா இல்லையான்றது தான் ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட் டைம் கேமரா முன்னாடி நிக்கிறீங்க, ஆக்ஷன் சொல்லும் போது ரொம்ப நாள் கனவு நிறைவேறுது. அப்போ வந்துட்டு உங்க மனநிலைமை எப்படி இருந்தது?
ம்
எவ்வளவு சந்தோஷமா இருந்தது?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. அதெல்லாம் வந்து வேர்ட்ஸ்னால சொல்லிட முடியாது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆஹ் நம்ம அப்பா அம்மாவை காப்பா காப்பாத்திட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது வேஸ்டா போகலன்னு ஒரு ஃபீல் இருந்தது. நம்ம இதுக்கப்புறம் வர காசுல நல்லா சாப்பிடலான்ற ஒரு ஃபீல் இருந்தது. நல்லா ட்ரெஸ் பண்ணலான்னு ஒரு ஃபீல் இருந்தது. ஆஹ் நம்மள நாலு பேர் பார்த்து கிளாப் பண்றாங்களே, நல்லா பண்ற, எந்த ஊருன்னு கேட்கும் போது நம்ம ஊர் பேரு சொல்லும் போது ஒரு கெத்து இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஸோ அது அதுக்கப்புறம் தான் இன்னும் நம்ம பண்ணணும், அங்கிருந்து தான் படிகள் ஸ்டார்ட் ஆச்சு.
உங்களுக்கு ஆக்டிங்ல இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்தது?
ஆக்டிங்ல இன்ட்ரெஸ்ட் வந்து சொல்ல போகணும்னா, நான் ஸ்கூல் படிச்சேங்க. நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படித்தேன். எங்கள் ஊர் தோலம்பாளையம். ஸோ அங்கே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு, அரசு மேல்நிலைப்பள்ளின்னு சொல்லிட்டு அங்கே நான் படித்தேன். படிக்கும் போது அங்கே வந்து ஆஸ் யூஸ்வலாக இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வந்து நிறையா ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வைப்பாங்க இல்லையா? அப்போ பேச்சு போட்டி, நடிப்பு போட்டி, ட்ராமாஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அப்போது ட்ராமாஸ் நான் நடிக்கும் போது அதில் நான் சக்ஸஸ் ஆனேன். அப்போ வந்து அப்போ வீட்டில் டிவி கிடையாது. டிவி இல்லாத போது நாங்கள் டிவி பார்க்கறதுக்காக பக்கத்து வீட்டில் தான் போய் உட்காந்து பார்ப்போம். ஸோ அங்கே பார்க்கும்போது இந்த டிவி ஏன் நம்ம கிட்ட இல்லை, ஓகே நம்ம கஷ்டப்படுறோம்ல, அதனால இந்த டிவி நம்ம கிட்ட இல்லை, ஓகே நம்ம இங்கே வந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த டிவியில் ஆடின ஆடுற மாதிரி நான் அந்த டிவிக்குள்ளே போய் ஆடக்கூடாதா ஏமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் நான் எங்கள் அம்மா கிட்ட கேட்டேன். அதெல்லாம் நம்மளால முடியாதுன்னு அப்படி எங்கள் அம்மா சொன்னாங்க. ஆஹ் ஏன் முடியாது ஏன் முடியாது அப்படின்னு நான் நைட்லாம் நிறைய டைம் யோசிச்சிருக்கேன். படிக்கும் போது யோசிச்சிருக்கேன், ஆஹ் நான் விளையாடும் போது யோசிச்சிருக்கேன், ஏன் நம்மளால முடியாது, ஏன் நான் அந்த டிவிக்குள்ள போக முடியாது அப்படிலாம் நிறைய வாட்டி யோசிச்சிருக்கேன். ஸோ அங்கிருந்தே என்னோட ஃபிஃப்த்து சிக்ஸ்த்துல இருந்தே அந்த அந்த நோக்கங்கள் வந்து வளர ஆரம்பிச்சுது. ஸோ நம்மளும் நடிக்கணும் நடிக்கணுன்றது ஏதாவது ஒரு மூலியமா எனக்குள்ளேயே ஒரு புஷ்மெண்ட் இருந்துட்டே இருந்தது.
ஆஹ் சின்ன வயசுல இருந்தே இருக்கு உங்களுக்கு இந்த ஆக்டிங் ஆசை. இப்ப வந்துட்டு வந்திருக்கீங்க. பொன்னியின் செல்வன், மகாராஜான்னு ரொம்ப பெரிய பெரிய படங்கள்ல எல்லாம் நடிச்சிருக்கீங்க. அந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சது? யார் மூலியமா கிடைச்சது?
ஆ அது வந்து எப்படின்னா இதே மாதிரி தாங்க ஆடிஷன்ஸ் எல்லாம் போயிட்டு தான் பொன்னியின் செல்வன் ஆடிஷன் ஆடிஷன்லாம் வந்து சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப லாங்ல நின்றுருப்பாங்க. நான் அந்த வெயில நின்னேங்க ரெண்டு மூணு நாள் அந்த வெயில நின்று நம்மள செலக்ட் ஆவோமா இல்லையான்றது ஒரு கன்ஃபர்மேஷன் கூட இல்லாம நம்ம முடியும், நம்ம நம்மளோட வேலையை பார்ப்போம், நம்ம செலக்ட் செலக்ட் ஆகுறோமோ இல்லையோ அப்படின்ற மாதிரி நான் வந்து நின்றுக்கிட்டே இருந்தேன். அந்த டைம்லலாம் கூட பசியில தான் நிற்பேன் வெயில்ல. ஆஹ் இருந்தாலும் நம்ம அந்த ஒரு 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 நோக்கத்தை நோக்கி நம்ம ஓடும் போது எடைகள் நிறைய பாதிப்புகள் வந்துகிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் பெரிய விஷயமா பார்க்கவே கூடாது. நான் சொல்ற மாதிரி இந்த பசி, ஆடைகள், அது எல்லா விஷயமும் சேர்த்து தான் சொல்றேன். அதனால எனக்கு அந்த இடத்துல பெரிய விஷயமாவே தெரியல. ஸோ அதனால நான் நின்று அந்த ஆடிஷன் அட்டன் பண்ணேன். மேபி காட் பிளஸ் நான் சக்ஸஸ் ஆனேன், செலக்ட் ஆனேன், நான் போய் பண்ணேன். அதே மாதிரி தான் மகாராஜா போய் பண்ணேன். ஸோ எனக்கு சான்ஸ் கொடுத்த சாருக்கெல்லாம் ரொம்ப நன்றி.
அஹ் இந்த பெரிய படங்கள் இல்லாம இன்னும் சில படங்கள்ல எல்லாம் வந்துட்டு சைட் ரோல் பண்ணியிருக்கீங்க.
ம்.
அஹ் வெளிய உங்களை வந்துட்டு ரெகக்னைஸ் பண்றாங்களா? இந்த பொ ஏ இந்த பொண்ணு தான்ப்பா அந்த படத்துல வந்தது அப்படின்னு ரெகக்னைஸ் பண்றாங்களா? யாராவது வந்து பேசுறாங்களா?
ஆ கண்டிப்பா. நான் தியேட்டர் பார்க்க லா லாஸ்ட் டூ டேஸ் முன்னாடி வந்து தங்கலான் பார்க்கறதுக்காக பிவிஆர் போயிருந்தேன். ஸோ அப்போ கூட வந்து இவன் நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மகாராஜா பண்ணியிருக்கீங்க, ரெண்டு மூணு பேர் ஸ்டில்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. பட் அது வந்து நமக்கு அவ்வளோ ஹாப்பி இல்லை. பட் இன்னும் மூவில இன்னும் நிறைய பெருசாக பண்ணணுன்றது தான் என்னோட இதாக இருக்குது. அவ்வளோதான், மற்றபடி வேற ஒன்றுமே இல்லை.
இப்போ இண்டஸ்ட்ரியில வந்துட்டு பெண்களுக்கு, அதுவும் யங் யங் புதுசா வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது.
ஆமாம்.
மெயினா இந்த கேஸ்டிங் இஷ்யூ இப்போ ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம்.
ஆ
நீங்க கேஸ்டிங் இஷ்யூஸ்லாம் வந்துட்டு ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
வந்திருக்கு, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கு. அது வந்து எப்படின்னா, இப்போ வந்து ஒரு வில்லேஜ் டைப் ஸ்டோரி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் போகிறேன், ஆடிஷன் அட்டன் பண்ணுறேன், சக்ஸஸ் ஆகுறேன். ஸோ எனக்கு அப்புறம் வந்துட்டு இன்னொருத்தவங்க வராங்க, இல்லைன்னா ஒரு ரெக்கமெண்டேஷனில் வராங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ப்ரிப்ரேஷன் வந்து அவங்களுக்கு தான் இருக்கும். அப்போ வந்து நான் என்ன அவாய்ட் பண்ணுவாங்க, குவைட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ நான் ஃபீல் பண்ணுவேன், நம்மக்கிட்ட என்ன இல்லை, நம்மளை ஏன் குவைட் பண்ணுறாங்க, நம்ம நல்லா நடிக்கிறோமே, நம்மளை ஏன் குவைட் பண்ணுறாங்க. எல்லாருமே நம்ம நாம் சொல்கிறத விட நம்ம நல்லா நடிக்கிறது வந்து எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ நிறைய இடத்துல ரிஜெக்ஷன் ஆகும்போது ரொம்ப ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்கும் இருக்கிற ஒரு ஒரு மைண்ட் அப்செட் தான் எனக்கும் இருந்தது. ஸோ நிறைய இடத்துல சரி நம்மளுக்கான லீடு அந்த அந்த ஒரு ஸ்பேஸ் வந்து நம்மளை விட்டு போகுதுன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு மீனிங் இருக்கும். ஸோ நமக்கு வர கேரக்டரை அவாய்ட் பண்ணாமல் நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் நான் வந்து ஒரு ஸ்டோரியோட மெயின் அடித்தளமாக இருக்க இருப்பேன், பார்ப்பீங்க.
இப்போ கேரளால வந்துட்டு ஹீரோயின்ஸ் எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிடுற ஒரு ப்ராப்ளம் ரொம்பவே அதிகமா போயிட்டு இருக்கு. அண்ட் இப்போ ரீசெண்டா சனம் அவர்கள் வந்துட்டு தமிழ்லயும் அதே ப்ராப்ளம் இருக்கு, நானே ஃபேஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் ஏதாவது வந்திருக்கா? இல்ல உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கா?
அவங்க அவங்களோட சைடில் அவங்களுக்கு எப்படி இருக்குன்றது அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் வந்து நம் நான் வந்து வளர்கிற பொண்ணு, ஒரு கிராமத்துலேருந்து வந்த பொண்ணு, சென்னையில் தனியாக இருந்து ஸ்டே பண்ணி நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறோம் நம்ம லைஃப்பை அப்படிங்கும் போது கண்டிப்பாக வந்து நமக்குன்னு ஒரு இல்லீகல் அஃபேர், அந்த இல் இல்லீகலாக நிறைய நடக்கும். நம்மளை வந்து சி இது பண்ணுவாங்க, நம்ம பாட்டுக்கு நம்ம வெளியே பார்த்தா கூட வேணுக்குன்னே வருவானுங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பர்ஃபெக்ட் ப்ரொஃபஷ்னலாகவே இருக்காது. ஸோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ அப்போ வந்து நம்ம வழி எதுவோ, ஏங்க ஆக்சுவலி இதில் மட்டும் தப்பு நடக்கிறது இல்லை.
ஓப்பனா சொல்றேன். இதுல மட்டும் எந்த ஒரு தப்பும் நடக்குதுன்னு மட்டும் யாருமே நினைக்க கூடாது. இப்போ நார்மலா ஒரு பஸ்ல போறோம், அங்க ஒரு அபியூஸ் நடக்குது. ஒரு ஐடி கம்பெனில ஒர்க் பண்றோம், அங்கேயும் அபியூஸ் நடக்குது. ஒரு நார்மலா ஒரு குழந்தை வா ரோட்ல விளையாடுது, அங்கேயும் அபியூஸ் நடக்குது. ஸோ இந்த இடத்துல மட்டும் தான் நடக்குதுன்னு இல்லை, நம்ம எப்படி இருக்கோம், நம்ம என்ன பண்றோம், நம்ம வேலையை கரெக்டாக பண்றோமா, நம்மளோட ஒர்க்குக்கு நம்ம கரெக்டாக இருக்கோமான்றதை பொறுத்து தான் நம்மளோட டெஃபினேஷன் இருக்கு. பட் எனக்கு அந்த அந்த மாதிரி வந்திருக்கு, வரலன்னுலாம் சொல்ல முடியாது. அப்படி சொன்னா போய் <laughs> வ- வந்திருக்கு. பட் வந்து நான் எப்படியோ அப்படிதான், நான் என் மனசாட்சிக்கு எப்படி படுதோ அப்படிதான். எனக்கு அந்த அப்படியெல்லாம் வந்து ஆஹ் அந்த வாய்ப்பு வாங்கி நான் நடிச்சு பெரிய ஆள் ஆனா அதுக்கா அதுக்காக வர ஒரு சக்சஸா நான் மனப்பூர்வமா ஆஹ் வெற்றியை கண்டு நான் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. ஸோ வந்து நான் என்னைக்கு உழைச்சி எந்த ஒரு அபியூஸும் இல்லாம நான் உழைச்சி என் வெற்றியால நான் என்னைக்கு சக்சஸ் பாக்குறேனோ அன்னைக்கு மட்டும்தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ஹாப்பியா இருப்பேன், என் ஃபேமிலியா ஹாப்பியா இருக்கும், அவ்வளவுதான்.
இப்போ ஆடிஷன் போய் அட்டன் பண்றவங்க, புதுசா வரவங்களை தாண்டி இந்த சோசியல் மீடியால வந்துட்டு ரீல்ஸ் போடுறவங்க, அஹ் இந்த மாதிரி இருக்கவங்கள தான் டக்கு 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 டக்குன்னு எடுத்துக்கிறாங்க.
ஆஹ்
அவங்க அவங்க தான் இப்போ வந்துட்டு பீக்ல இருக்காங்க. எந்த மூவினாலும் ஏய் இந்த பொண்ணு அங்க இருந்தது அங்க இருந்தது அப்படின்னு.
ஆமா.
அப்போ அது எதுவுமே பண்ணாம இப்படி இப்படி கஷ்டப்பட்டு நீங்க வந்திருக்கேன்னு சொல்றீங்க. அவங்க ரீல்ஸ் பண்ணி அதுவும் கஷ்டம் இல்லைன்னு சொல்ல முடியாது, பட் டக்குன்னு உள்ள வந்துடுறாங்க. சோ இது ரெண்டுத்துக்கும் இருக்க டிஃபரன்ஸ் என்ன? அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது? ஐயோ என்னடா நாம கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், அவங்க ஈஸியா அந்த மாதிரி எப்படி இருக்கு?
<laughs> ஆமா ஆமா. அவங்களும் வந்து ஆக்சுவலி அதுவும் கஷ்டம் இல்லாம இருக்க முடியாது. அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க கேமரா ஆன் பண்ணி அதை எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணி நிறைய ஒர்க் பண்றாங்க. பட் வந்து எனக்கு பர்சனலா அதுல வந்து இன்ட்ரெஸ்ட் கம்மி தான். ஸோ அதனால நான் அதுல இறங்கல. என்னோட இன்ட்ரெஸ்ட் எல்லாத்தையும் வந்து இதெல்லாம் போட்டேன், ஆக்டிங்ல போட்டேன். நான் நிறைய ஆஃபீஸ் போவேன் வருவேன். ஸோ அதுல தான் எனக்கு பெருசா அதுல சோஷியல் மீடியால ஆக்டிவா இருக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை பர்சனலா.
ஓகே, அப்ப நீங்க சோசியல் மீடியாவில இல்ல.
இல்ல.
<laughs> அஹ் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
<laughs>
நடிச்சிட்டு வர்றீங்க, ஆனா சோசியல் மீடியால இல்லைன்னு சொல்றது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. சோ இப்படி வந்துட்டு வரவங்களுக்கு வந்துட்டு நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஐ மீன் எப்படி எ- எங்க வரோம்?
உங்களை மாதிரி வராங்கல்ல, இப்போ வரவங்க எல்லாருமே வந்துட்டு ஓகே ஃபாலோவர்ஸ் அவ்வளோ இருந்தாதான் எடுத்துப்பாங்க, இத்தனை பேருக்கு தெரிஞ்சாதான் இதுல நமக்கு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிடுறாங்க. அதனாலேயே பலர் வந்துட்டு சோசியல் மீடியால ஒரு லெவலுக்கு போனதுக்கு அப்புறமேட்டு தான் போய் அப்ரோச்சே பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க.
ஆ
அப்படி இருக்கும்போது நீங்க சோசியல் மீடியாலே இல்லாம இப்ப இந்த அளவுக்கு வந்திருக்கீங்க, பல படங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்கல்ல, உங்களை மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்க சொல்ற ஒரு மெசேஜ்னா என்னவா இருக்கும்?
கண்டிப்பா அது கிடையாதுங்க. நீங்க சொல்ற மாதிரி சோஷியல் மீடியால இருந்து இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இவ்வளோ லைக்ஸ் வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு சான்ஸ் அப்படின்றது சத்தியமா கிடையாது. நம்மளோட திறமை தான். திறமை இருந்தாதான் சான்ஸ், திறமை இல்லாம சான்ஸ் கிடையாது. ஆஹ் அதனால நிறைய பேர் என்ன மாதிரி ட்ரை பண்றவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா ஆஹ் இந்த மாதிரி ஒரு மூடத்தம் மூடத்தனமான நம்பிக்கையை வச்சுட்டு கண்டிப்பா ட்ரை பண்ணாதீங்க, டைம் வேஸ்ட் பண்றீங்க. ஸோ பெண்களுக்கு டைம் ரொம்ப அதிகமாக இருக்காது. லைக் ஃபேமிலி சைட்ஸு, நம்மளோட லைஃப் சைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஸோ இருக்கிற டைமை வேஸ்ட் பண்ணாமல் அப்படி இப்படின்னு எதுவும் நினச்சிக்காம உங்கள் வழியில நீங்கள் ட்ரை பண்ணிட்டு போயிட்டே இருங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் உங்களை தேடி வரும்.
அஹ் கண்டிப்பா வந்துட்டு ஆக்டிங் மேல இவ்ளோ நாட்டம் உங்களுக்கு இருக்குன்னா யாரையாவது பார்த்து இன்ஸ்பயர் ஆகி ச்சே நாமளும் ஒரு நாள் இந்த மாதிரி ஆகணும்ப்பா அப்படின்னு இருக்கும்ல, அந்த மாதிரி உங்களோட இன்ஸ்பிரேஷன் யாரு?
ஆமாம் ஆமாம். விஜய் சேதுபதி சார் தான். ஆமாம், அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களோட ஆக்டிங் ஸ்கில்ஸு அண்ட் அவர் வளர்ந்த முறை, வளர்ந்த சினிமாவில் வளர்ந்த விதம் எல்லாமே வந்து எனக்கு பர்சனலாக பிடிக்கும். ஸோ நம்மளும் அந்த மாதிரி ஆகணும், அவரை மாதிரி ஆகணும், இவரை மாதிரி ஆகணும்னு இல்லாமல் அவர் எப்படி ஒரு நம்பிக்கையில முயற்சி பண்ணாரோ அதே மாதிரி நானும் ஒரு கிராமத்துலேருந்து வந்து ஒரு பொண்ணா நானும் முயற்சி பண்ணுறேன். என்னால் முடியாதது எதுவும் இல்லை, பண்ணி தான் பார்ப்போமே, ஆ என்ன வரப்போகுது. சக்ஸஸ் வந்தாலும் சரி, ஃபெயில் வந்தாலும் சரி, நான் பண்ணுவேன், பண்ணிட்டு தான் இருப்பேன்.
உங்களுக்கு பர்சனலா இந்த மாதிரி கேரக்டர் வந்தா நான் கப்புன்னு புடிச்சுப்பேன், இதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அது என்ன?
ம் கண்டிப்பாக சமூக ரீதியான படங்கள், அதாவது மக்களுக்கு அடுத்த விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய படங்களா இருந்தா கண்டிப்பா நான் உடனே அக்செப்ட் பண்ணிப்பேன். நல்ல நல்ல படங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ரீசெண்டாக ரெண்டு படம் கமிட் ஆயிருக்கேன், பார்க்கலாம்.
அஹ் இப்போ கமிட் ஆயிருக்கேன்னு சொல்லிருக்கீங்க, படத்தை பத்தின ஏதாவது சின்ன டீடைல்ஸ் ஏதாவது கொடுக்க முடியுமா?
கமிட் ஆகி அது கண்டிப்பா ஃபியூச்சர்ல பாப்பீங்க.
Okay, all the best. நீங்க வந்துட்டு ரொம்ப நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பல கேரக்டர்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் உங்களை நிறைய ரெகக்னைஸ் பண்ணணும் அப்படின்னு எங்க சேனல் சார்பா வாழ்த்துறோம்.
ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, என் ஃபேமிலி வந்து எந்த சப்போர்ட்டும் பண்ணாம வந்து நான் இந்த இடத்துல கிடையாதுங்க. ஃபேமிலி சப்போர்ட் பண்ணாம இந்த அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்க முடியுமானா கண்டிப்பா முடியாது. ஏன்னா ஒரு ஒரு ஃபேமிலி நம்மளை நம்பி அனுப்புறானா தானே இந்த இடத்துக்கு வந்து இவ்வளோ நாள் ஸ்டே பண்ண முடியும். இவ்வளோ நாள் ஸ்டே பண்ணனால தானே நான் உட்காந்து ட்ரை பண்ண முடியும். ட்ரை பண்ணனால தான் சான்ஸ் வந்திருக்கு, சான்ஸ் வந்தனால தான் நடிச்சிருக்கேன், ஃப்ரேமில் பார்க்க முடியும். ஸோ இது எல்லாத்துக்கும் வந்து பேஸ் வந்து என்னோட ஃபேமிலி, என்னோட அம்மா, அப்பா, தம்பி, இவங்க எல்லாருமே தான். ஸோ என் ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கணும், அவங்கள கஷ்டப்பட விடாமல் பார்த்துக்கணும், நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும். ஆக்சுவலி அவங்கெல்லாம் வந்து நான் நானாவது இந்த அளவுக்கெல்லாம் நாலு பேர் வந்து பார்த்துருக்கேன், நாலு இடத்துக்கு வந்திருக்கேன். ஆனால் அவங்கெல்லாம் வந்து ஒரு ஆக்சுவலி ஒரு வீட்டுக்குள்ளேயே இருந்து வாழ்ந்தவங்க. ஸோ அவங்கள வந்து வெளியே கொண்டு வரணும், அவங்கள நாலு பேர் முன்னாடியும் சந்தோஷப்படுத்தணும், என் தம்பியை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், என் ஃபேமிலியை சிரிக்க வைக்கணும். அது மட்டும்தாங்க என்னோட நோக்கம்.
அஹ் நீங்க வந்துட்டு சினிமால நடிக்கிறதுக்கு முன்னாடி தமிழரசினா ஒரு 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 கேரக்டர், அது ஒரு பொண்ணு, அவங்க வந்துட்டு எப்படி இருப்பாங்கன்றது உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு உங்களை சார்ந்தவங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
நீங்க ஸ்கிரீன்ல வந்ததுக்கு அப்புறமேட்டு உங்களை ஸ்கிரீன்ல பார்த்ததுக்கு அப்புறமேட்டு உங்களை சார்ந்தவர்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு வர ரிப்ளை என்னவா இருக்கு? அவங்களோட ஒரு ஏ என்னப்பா இந்த பொண்ணு சின்னதா இங்க சுத்திட்டு இருந்துச்சு, இப்ப ஸ்கிரீன்ல போய் நடிக்குது, அந்த மாதிரி அவங்க என்னென்னலாம் சொல்றாங்க?
ஆ கண்டிப்பா சொன்னாங்க. எல்லாருமே என்ன கண்டிப்பா முக்கியமா ரிஜெக்ட் பண்ணவங்க எல்லாருமே கூப்பிட்டு பாராட்டினாங்க. அது வந்து ரொம்ப பெருமையா இருந்தது. I feel very proud myself. So என்னோட அம்மாலாம் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, ரொம்ப அழுதாங்க. ஆக்சுவலி அதுக்கெல்லாம் சொல்ல வார்த்தையே இல்லை. எல்லாருமே ப்ளஸ் பண்ணாங்க. உன்னோட முயற்சிக்கு உனக்கு கிடைச்ச வெற்றி இது, விட்டுடாத, தொடர்ந்து போராடு, கண்டிப்பாக ஒரு நாள் நீ வெற்றிக்கு வருவ. ஆக்சுவலி இதுவே எனக்கு வெற்றி தான், வெற்றி மாதிரி தான் ஃபீல் ஆகுது. எல்லாருக்குமே எல்லாருமே ப்ளஸ் பண்ணாங்க, எல்லாருமே விஷ் பண்ணாங்க.
ஓகே, நீங்க நினைச்ச கேரக்டர் கிடைச்சி நீங்க இன்னும் பெரிய லெவலுக்கு வரதுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you so much, thank you.
இப்ப பாத்தீங்கன்னா சமூகத்துல அதுவும் பெண்களுக்கு வந்துட்டு ரொம்ப அதிகமாவே ப்ராப்ளம்ஸ் நடந்துட்டே இருக்கு. அதுவும் வந்துட்டு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், அப்யூஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமா இருக்குன்னே சொல்லலாம். ஆஹ் இப்போ கொல்கத்தால, தஞ்சாவூர்ல, மகாராஷ்டிராலன்னு தொடர்ந்து எல்லா பிரச்சனைகளும் வந்துட்டே இருக்கு. நீங்க ஃபோர் இயர்ஸா இங்க வந்து இருக்கீங்க, பல ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்றீங்க. இப்படி வந்துட்டு பெண்களுக்கு இவ்ளோ பிரச்சனை நடக்குதுல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி பெண்களுக்கு வந்து சேஃப்டி இல்லாதது தான் ஃபர்ஸ்ட் காரணம். சேஃப்டி இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் கண்டிப்பாக இதுதான் காரணம். ஏன்னா வந்து எல்லாருமே வந்து இது பண்ணிட முடியாது இல்லையா? எந்த அளவுக்கு தைரியம் இருந்திருந்தா அவர் வந்து இந்த மாதிரி பண்ணியிருப்பாருன்றது எனக்கு தெரியலை. ஆக்சுவலி இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணணும்னா, மக்கள் சொல்கிற என்ன சொல்கிறாங்க அந்த தக் அதற்கு தகுந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு தண்டனையா பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பொறுத்து மக்களோட மனநிலைமையிலிருந்து பார்த்து மக்களோட தீர்ப்புக்கே விட்டுடணும். ஆக்சுவலி இப்போ அந்த மாதிரி விட்டாதான் அடுத்த அடுத்த பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும். அது வந்து ரொம்ப அதை கேட்ட உடனே ரொம்ப நான் கஷ்டப்பட்டேங்க. ஆக்சுவலி ஒரு பொண்ணை வந்து எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்கானுங்க. ஸோ அந்த பொண்ணு எவ்வளோ வலிச்சு இறந்துருப்பாங்க, அந்த வலியை வந்து அவங்களுக்கு காட்டணும். ஈஸியாக தூக்கில் போட்டுட்டோம்னா அஞ்சு நிமிஷம் வலி அவங்களுக்கு. ஸோ அந்த பொண்ணு அனுபவித்த வலி வந்து அந்த அந்த பையன் அனுபவிக்கணும். அந்த அந்த பையன் கூட சேர்ந்து துணை புரிந்த அத்தனை ஆண்கள் ஆண்மகன்களுமே அந்த வலியை அனுபவிக்கணும். ஸோ அது வந்து நாலு பேர் முன்னாடி அந்த வலியை அனுபவிக்க செய்யணும். அப்போதான் நாலு பேருக்கு அந்த செய்யக்கூடிய அந்த வலி வரும். அடுத்தது இந்த பொண்ணை தொடக்கூடாது அப்படின்றது அவங்க மனசுல நிற்கணும். ஸோ இது அதை பற்றி பேசுறதுக்கு வந்து மனசு தைரியம் இல்லை. பட் அவங்க அப்பா அம்மாவுக்கு என்னால் முடிஞ்ச ஆறுதலை இந்த இந்த ஆறுதலை வந்து இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். கொஞ்சம் சேஃப்டியான இடத்துல ஒர்க் பண்ணுங்க. சேஃப்டி இல்லாத இடத்துல ஒர்க் பண்ணணும்னா அப்படிப்பட்ட ஒர்க்கே தேவையில்லை. நான் அதுதான் சொல்லுவேன்.
அஹ் தமிழ் சினிமாவுல வந்துட்டு புதுசா வந்து பீக்ல போய் நாம அசர வைக்கிற மாதிரி பல பேர் நடிச்சிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியும். இவங்களும் எதிர்காலத்துல அதே மாதிரி ஒரு நிலைக்கு வரத்துக்கு நம்ம சேனல் மூலியமா வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். Congratulations ma'am.
Thank you.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த நேர்காணல்ல உங்களை வந்து சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜே பஞ்சமி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.